வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழக அரசின் நியாய விலைக் கடை பணியாளர்கள் சங்கம் சார்பில் வருகின்ற செப்டம்பர் 5ஆம் தேதி வேலைநிறுத்த போராட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் புதிய ரயில்வே வழித்தடங்கள், இருவழிப்பாதை மற்றும் வாடிக்கையாளர்களுக்கான வசதிகள் தொடர்பான திட்டங்களுக்கு போதுமான அளவிற்கு நிதி ஒதுக்கப்படுவதை உறுதி செய்திட வேண்டும் என்று ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் ஆவணி மூல திருவிழா வருகின்ற ஆகஸ்ட் 30ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி செப்டம்பர் 16ஆம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சிவ்தாஸ் மீனா அவர்களை தொடர்ந்து தமிழ்நாட்டின் புதிய தலைமை செயலாளராக முருகானந்தம் அவர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். தமிழ்நாட்டில் MBBS மற்றும் BDS படிப்புகளுக்கான தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் மருத்துவ படிப்பில் சேர்வதற்கான கலந்தாய்வு வருகின்ற ஆகஸ்ட் 21ஆம் தேதி தொடங்குகிறது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாஜகவிற்கும் திமுகவிற்கும் ரகசிய உறவு இருக்கிறது என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குற்றம் சாட்டியிருந்த நிலையில் பாஜகவுடன் ரகசிய உறவு வைத்துக் கொள்வதற்கு திமுகவிற்கு எந்தவித அவசியமும் இல்லை என்று தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். கலைஞர் நாணயம் வெளியீட்டு விழா திமுக நடத்திய நிகழ்ச்சி அல்ல என்றும் இது மத்திய அரசின் நிகழ்ச்சி என்பதால் ராகுல் காந்தி அவர்கள் அழைக்கப்படவில்லை என்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பதிலளித்துள்ளார். தமிழக ஆளுநர் RN Ravi அவர்கள் திடீரென டெல்லி பயணம் மேற்கொண்டுள்ளார். ரக்ஷாபந்தன் பண்டிகையொட்டி ராகுல் காந்தி மற்றும் பிரியங்கா காந்தி இருவரும் தங்கள் வாழ்த்துக்களை சமூக வலைதளங்களில் பகிர்ந்துள்ளனர். தமிழகத்தில் புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கும் பணி விரைவில் தொடங்கப்பட உள்ளதாக ராதாகிருஷ்ணன் அவர்கள் தெரிவித்துள்ளார். கலைஞரின் 100 ரூபாய் நினைவு நாணயத்தை மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் வெளியிட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பெற்றுக்கொண்டார். திருவண்ணாமலையில் இன்று பௌர்ணமி கிரிவலம் நடைபெற உள்ளது. கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணயம் வெளியீட்டு விழாவையொட்டி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வாழ்த்து தெரிவித்தார். அதற்கு முதலமைச்சர் நன்றி தெரிவித்துள்ளார். கலைஞர் கருணாநிதி அவர்களின் நூற்றாண்டு நினைவு நாணயத்தை வெளியிட சென்னை வந்துள்ள மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் மெரினாவில் உள்ள கருணாநிதி அவர்களின் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து வணங்கினார். திமுகவிற்கும் பாஜகவிற்கும் இடையே ரகசிய கூட்டணி உள்ளது என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளார். திருச்செந்தூர் சுப்பிரமணியம் சுவாமி கோவிலில் வருகின்ற 24ஆம் தேதியன்று ஆவணி திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது. வருகின்ற செப்டம்பர் 7ஆம் தேதி அமெரிக்காவில் உள்ள தமிழர்களுடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சிகாகோவில் சந்தித்து பேச உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தாம்பரம் ரயில் நிலையத்தை மேம்படுத்தும் பணி கடந்த சில நாட்களாக முழுவீச்சில் நடைபெற்று வந்த நிலையில் ரயில் சேவை இன்று முதல் வழக்கமாக இயங்கும் என்று ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் இன்று கோவை மற்றும் நீலகிரி மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும், மேலும் திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் மற்றும் நாமக்கல் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. திருச்செந்தூரில் திடீரென 50 அடி தூரத்திற்கு கடல் உள்வாங்கியது.
தில்லியில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் நேற்று சந்தித்தார். சென்னை கடலோர காவல்படையின் கடல்சார் மீட்பு மற்றும் ஒருங்கிணைப்பு மையத்தின் புதிய கட்டிடத்தை பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். பீகார் மாநிலத்தில் 1710 கோடி ரூபாய் செலவில் 9 ஆண்டுகளுக்கு மேலாக கங்கை நதியின் மீது கட்டப்பட்டு வரும் ஆக்வானி பாலம் மூன்றாவது முறையாக இடிந்து விழுந்துள்ளது. கலைஞர் கருணாநிதி அவர்களின் நினைவு நாணயம் வெளியீட்டிற்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாராட்டு தெரிவித்துள்ளார். 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் இன்று 53,360 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 91 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.